மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் நானூற்று பதினான்கு மனுக்கள் பெறப்பட்டன. நலத்திட்ட உதவிகளை வழங்கிய போது பயனாளி ஒருவருக்கு காதொலி கருவியை அணிவிக்க செய்து சோதனை செய்த மாவட்ட ஆட்சியர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியரின் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் வருகை புரிந்து இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாறுதல் கோரி முப்பத்தி இரண்டு மனுக்களும், வேலைவாய்ப்பு கோரி இருபத்தி ஐந்து மனுக்களும், ஆக்கிரமிப்பு அகற்றக் கோரி ஒன்பது மனுக்களும், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை உதவித்தொகை கோரி முப்பத்தி ஒரு மனுக்களும், பல்வேறு புகார்கள் தொடர்பாக இருபத்தி நான்கு மனுக்கள், மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, வங்கிக் கடன், மாற்றுத்திறனாளி உபகரணங்கள் கோரி முப்பது மனுக்களும், அடிப்படை வசதி கோரி நாற்பத்தி இரண்டு மனுக்கள் என நானூற்று பதினான்கு மனுக்கள் வழங்கினர். இந்த மனுக்களை மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் ஒப்படைத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறும், எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்த விவரங்களை மனுதாரர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்தார். மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஆயிர ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு மதிப்பிலான இலவச சலவை பெட்டிகளையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் ஒரு பயனாளிக்கு ரூபாய் ஆயிரத்து நூற்றி இருபத்தி எட்டு மதிப்பில் காதொலி கருவியையும் மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் வழங்கினார். அப்போது பயனாளியிடம் காதொலி கருவியை அணிவிக்கச் செய்த மாவட்ட ஆட்சியர் காதொலி கருவி வேலை செய்கிறதா என்று பயனாளியிடம் ஊர் பெயரை கேட்டு பரிசோதித்து சிரித்த முகத்துடன் பயனாளியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் உமா மகேஸ்வரன் உள்ளிட்ட பல்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
சொல்லுங்க. என் பேர் அழகரன் சார். அறுபது வருஷமா இந்த நிலத்தை எங்கள்கிட்ட தான் வச்சிருக்காங்க. எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, அவங்க ஓனரே இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு எஸ்பி ஆஃபீஸில் போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நாங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கு போனோம். போய் எங்களை விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது முன்னாடி கொடுத்த பணம்லாம் இல்லாமல் இப்போ இந்த போன வருஷத்துக்குள்ள ரேட்டு போட்டு குழி இரநூறுவா, உங்களுக்கு நூறு குழி ஃப்ரீ, உழவோட பத்தியம் போக பாக்கி நூறு குழிக்கு இருபதாயிரம் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ரீச் பண்ணிங்கப்பான்னு சொன்னாங்க. நாங்கள் பத்தாயிரம் பணம் உடனே கொடுத்துட்டு எஸ்பி ஆஃபீஸில் எழுதி வேண்டாம் வந்துட்டோம். பாக்கி பத்தாயிரம் கொடுத்து ரீச் பண்ண போ பண்ணுற நேரத்தில் அவங்க எங்களை தாமதப்படுத்திட்டாங்க, எழுதி கொடுக்க தாமதப்படுத்திட்டாங்க. இப்போ எங்களுக்கு தெரியாமலே அவங்க வேற பார்ட்டிகிட்ட விற்றுவிட்டு இப்போ எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. இந்த பயிர் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்காக நாங்கள் போனதும் விஓ எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டான், அது வேற இடத்துல விற்றுட்டாங்க, நீங்கள் எங்கே பார்க்கணுமோ பார்த்துங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதோட அடியே நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துட்டோம்.
என் பேர் அமரகவி, எங்க அப்பா பேரு சடையான். எங்க அப்பா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல இருந்து நாங்க சா சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்த இடத்த, அந்த இடத்த எனக்கு வேணும்னுட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கிக்கிட்டு வேற கிழக்க உள்ள எங்க சாகுபடி நிலத்திலேயே எங்களுக்கு உழவோட பட்சமா ஒதுக்கி கொடுத்தாரு.
முதலாளி தானே கொடுக்குறாங்கன்னுட்டு நாங்க வாங்கி வச்சுட்டோம், சந்தோஷமா வச்சுக்கிட்டோம். இப்ப அவர் பையன் வந்த பிறகு அந்த வரி உழவோட பாத்தியங்கிற வரி அதுல இல்லை, நான் கிரையத்துக்கு தான் கொடுத்தேன் அப்படிங்கிற வரி அதுல கொடுத்துருக்காரு. எல்லாம் படிக்காத பாமர மக்களா இருந்துட்டாங்க. எங்க அப்பா அம்மா அப்பா அம்மா தாத்தா வரைக்கும் அவங்ககிட்டயே தான் காரியம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவரு கடைசியா இந்த அவருடைய பக்தோத்சவம் பையன் வந்த பிறகுதான் விவரம் எடுத்து ப படிச்சு பார்க்கிற போது அந்த வரி அதுல இல்லை, உழவோட பாத்தியங்கிற வரி இல்லை, கிரையங்கிற வரி வருது. இந்த மாதிரி ஏமாத்தி மோசடி செஞ்சு இப்ப நிலத்தை அபகரிச்சு வேற ஒரு ஆளுகிட்ட வச்சிருக்கான். நாங்க விவோ கிட்ட சிற்றடங்க வாங்க போற போது நிவாரணம் இன்சூரன்ஸ் போற போது விவோ வேற ஆளு சர்டிபிகேட் கொடுக்க கூடாதுன்ட்டு இடத்த வாங்கின ஆளு அப்படின்னு சொன்ன பிறகுதான் எங்களுக்கு இந்த விவரம் தெரியும், மித்த விவரம்.
சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டோம். தெரியும் சார், ஏன் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு.
விவோ எல்லா இடமும் பக்த காலத்துக்கு உள்ள இடம் பூரா காமி விவோ தான் காரணம் இதுக்கு. அவங்ககிட்ட காமிச்சு கொடுத்து அடுத்த முதலாளி பையன்கிட்ட காமிச்சாலும் பரவாயில்ல, வாங்க வர்றவனும் கூடு கூட்டிக்கிட்டு வந்து இடத்த காமிச்சுக்கிட்டு விவோ காமிச்சு தான் அந்த அபகரிப்பு நடந்திருக்கு நிலம்.
எஸ்பி ஆஃபீஸ் எப்போ போறீங்க? எதுக்கு போறீங்க?
நான் போகலைங்க.
எஸ்பி ஆஃபீஸ் அஞ்சு பேர் தான் சார் பண்ணாங்க.